நாங்கள் தொனேர் என்ற இடத்துக்கு போயிருந்தோம். நடந்து அந்த ஊரை சுற்றி பார்க்கும் பொழுது ஒரு வேலிக்கரையோரத்தில் இந்த செடியை கண்டோம். இது ஒரு முட்செடி தான், இது காட்டு செடி என்னும் சொல்லலாம். Mûres என்ற பழச்செடி தான் இந்த செடி. கிட்டத்தட்ட ஃபோம்பாஸ் மாதிரி இருக்கும் இந்த செடியை பார்த்தால். பழங்களும் அப்படித்தான் இருக்கும். இந்த செடி வந்து காட்டு செடி என்றதால் மக்கள் இதை பெரிதாக விருப்பப்படுவதில்லை போல இருக்குது. ஆனால் வடிவாக அழகாக பேக்கெட் பண்ணி கடையில் விற்றால் சூப்பர் மார்க்கெட்டுகளில் நல்ல விலை கொடுத்து ஆட்கள் வாங்க தயாராக இருப்பினோம். ஏன் தான் மக்கள் இந்த இயற்கையாக கிடைக்கிற பழங்களை பறித்து சாப்பிட விரும்புறது இல்லையோ தெரியல. கிரீஸ் நாட்டுக்கு போயிருந்த பொழுதும் அங்கு வீதிகள் முழுவதும் ஒரேஞ்சு மரங்கள் காய்ச்சி கொட்டி கொண்டிருந்தது. பயங்கர புளிதான். ஆனாலும் அதை யாரும் எடுத்து கொண்டு போய் சாப்பிட்ற மாதிரி இருக்கையில். எப்பொழுதுமே அழகுபடுத்தி ஒரு பொருளை கொடுத்தா மட்டுமே மக்கள் விரும்பி சாப்பிட்றதா இருக்குது. இப்படியான செடிகளை நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா?